பிரபல நடிகரும் அரசியல்வாதியுமான JK Rithesh வந்துட்டு திடீர் மாரடைப்புனால பரிதாபமா இறந்து போயிருக்காரு. இவரோட இறப்புனால ஒட்டுமொத்த tamil cinema பிரபலங்களும் அரசியல்வாதிகளும் இப்போ சோகத்துல இருக்காங்க. மேலும் மறைந்து போன JK ரித்தீஷுக்கு அவங்களோட ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. அப்போ JK ரித்தீஷோட குடும்பத்தினர் கண்கலங்கி நிற்கும் காட்சிகள் அனைவரையும் கண்கலங்க வச்சிருக்கு. நடிகர் சின்ன ஜெயந்த் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி நாயகன், lkg என குறிப்பிட்ட சில படங்கள்ல மட்டுமே நடிச்சு பிரபலமானவர் தான் JK Rithesh. சமீபத்துல இவர் நடிப்புல வெளியான lkg படத்துல இவரோட நடிப்பு வந்துட்டு ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்துச்சு. இந்த நிலையில ராமநாதபுரத்துல போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனை ஆதரிச்சு JK Rithesh பிரச்சாரம் செஞ்சு வந்துட்டு இருந்தாரு. பிரச்சாரத்துக்கு அப்புறம் ஈவினிங் சாப்பிட்டு முடிச்சுட்டு தண்ணீர் வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு JK Rithesh. பக்கத்துல இருந்தவங்க தண்ணீர் கொண்டு வரதுக்குள்ள JK Rithesh மயங்கி கீழே விழுந்திருக்காரு. உடனடியாக குடும்பத்தினர் பதறி போய் JK ரித்தீஷ ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. ஆனா ஏற்கனவே JK Rithesh இறந்து போயிட்டு தான் டாக்டர் சொன்ன உடனே குடும்பத்தினர் கதறி இருக்காங்க. JK ரித்தீஷுக்கு ஹிருத்திக் ரோஷன், ஹரிக் ரோஷன் அப்படின்ற 2 மகன்களும் தானவி அப்படின்ற 6 மாத பெண் குழந்தையும் இருக்காங்க. குடும்பத்தினர் தானவி மீது ரித்திக் தன்னுடைய உயிரையே வச்சிருந்ததா சொல்லி கதறி அழுத காட்சிகள் அங்கிருந்த எல்லோரோட மனதையும் உலுக்கும் விதமா இருந்திருக்கு. JK ரித்தீஷோட இந்த திடீர் இறப்புனால பல சினிமா பிரபலங்கள் சோகத்துல மூழ்கி இருக்காங்க. JK ரித்தீஷுக்கு நீங்களும் உங்களோட இரங்கலை தெரிவிக்க நினைச்சீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்படி இருக்க இன்னொரு பக்கம் அவர் மட்டும் இல்லைனா நான் கண்டிப்பா தற்கொலை செஞ்சுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு உருக்கமா பேட்டி அளிச்சிருக்காரு பிரபல நடிகரும் இயக்குனருமான mano bala. பிரபல காமெடி நடிகரா படங்கள்ல வலம் வந்தவர் தான் நடிகர் mano bala. இவர் இயக்கிய முதல் படம் ஆகாய கங்கை. அந்த படம் தோல்வியை சந்திச்சது. அதுக்கப்புறம் மனோபாலாவுக்கு அடுத்த படத்தை இயக்க வாய்ப்பு கிடைக்கல. 2 வருடமா வீட்டுல தான் இருந்திருக்காரு. சில சமயங்கள்ல தற்கொலை செஞ்சு கொள்ளலாமா அப்படின்ற எண்ணமும் இவருக்கு தோன்றி இருக்கு. அதுக்கப்புறம் சென்னைக்கு கையில வெறும் 1.25 ரூபாயோட வந்திருக்காரு நடிகர் mano bala. ஒரு ரூபாய்க்கு ஒரே ஒரு தோசை வாங்கி சாப்பிட்டு கொண்டிருந்த போது தயாரிப்பாளரான கலைமணி வந்து ஒரு படத்தை இயக்கி தருமாறு சொல்லி மனோபாலாவிடம் கையில 50 ரூபாய் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் mano bala இயக்கி வெற்றி பெற்ற படம் பிள்ளை நிலா. தக்க சமயத்துல எனக்கு ஒரு நல்ல வழியை காமிச்சிருக்காரு கலைமணி. அவர் மட்டும் இல்லைன்னா நான் இந்நேரம் தற்கொலை செஞ்சுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு உருக்கமா பேட்டி அளிச்சிருக்காரு நடிகர் mano bala. மனோபாலாவோட இந்த சோக கதையை கேட்டு பல சினிமா பிரபலங்கள் அதிர்ச்சியில அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் மனோபாலாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.